சிவபெருமான் ஏன் மண்டையோட்டை அணிகிறான்? ஏன் புலி மற்றும் யானையின் தோலை உடுத்திக் கொள்கிறான்? மழுவையும் மானையும் ஏன் தாங்குகிறான்? முத்தலை சூலத்தை ஏன் வைத்திருக்கிறான்? அவன் ஏன் பலி ஏற்கிறான்? அதாவது அவன் ஏன் இரவலனாக பிச்சை எடுக்கிறான்? அவன் ஏன் பாம்பை அணிகிறான்? அவன் ஏன் விடையின் மீது ஏறுகிறான்? அவன் ஏன் ஆலகால நஞ்சை உண்டான்? ஒரு பெண்ணை சடையில் வைத்து மற்றொரு பெண்ணை அவன் ஏன் பாகத்தில் வைக்கிறான்? அவன் ஏன் குழந்தைகளை பெற்றான் என கேள்விக்கணைகளை தொடுத்தவாறு இருந்தான் தக்கன். ஆகவே உங்கள் ஈசன் எந்தவித பண்புகளும் அற்றவன். நான் இயற்றும் வேள்வியில் அவனுக்கு அவியினை அளிக்கப் போவதில்லை என்று தக்கன் கூறியதை கேட்ட ததீசி, இவன் எம்பெருமானையல்லவா பழித்து பேசுகிறான் என்று எண்ணி நெருப்பெனக் கொதித்தார். இக்காட்சியை ஆதலால் உங்கள் ஈசன் ஓர் குணமிலன், அவனுக்கு ஈதல் இன்றியாம் புரிகின்ற மகத்தவி எனலும் நாதனைக் கொலோ பழிகுவன் இவனென நகையாக் கோதின் மாதவ முனிவரன் அழலெனக் கொதித்தான் என்று ததீசி முனிவரின் கோபத்தை இங்கே ஆழமாக நோக்குகிறார். பிரம்மன் முதல் சிற்றுயிர் வரை அனைத்தையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளி ஐந்தொழில் புரியும் ஈசன் யுகம்தோறும் மறையும் பிரம்மர்களின் கபால மாலையை அணிகிறான். தொடரும் நிகழ்வு இரவலர் கோலத்தில்.